ரெண்டு ரெண்டே கால் வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட துன்பங்களை அளவு கடந்த துன்பங்கள். ரியாலிட்டியாக உண்மையாக உழைச்சி கூட அந்த ரியாலிட்டியை நேசிக்க முடியவில்லை, உணர முடியவில்லைங்கிற கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறவே இல்லை. வேலைக்காரனா வெள்ளைக்காரன் மாதிரி வேலை வைப்பான்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவ்வளோ தூரம் ஒரு உயிருக்கு உயிராக உங்களுடைய முதலாளிக்கு, உங்களுடைய கூட இருக்கவங்களுக்கு உண்மையாக வேலை வைப்பீங்க. அதுவும் நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் சகோதரிகள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தன்னுடைய கம்பெனியை தான் கம்பெனி மாதிரி நினச்சிக்கிட்டு வேலை பார்க்குற கம்பெனி தான் கம்பெனி, தன்னுடைய ஓனர் வந்து அன்னை மாதிரி, தன்னுடைய ஓனர் வந்து அக்கா மாதிரி, தான் குடும்பத்தில் உள்ளவங்க தான் கம்பெனி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இரவும் பகலும் பார்க்காமல் வேலை செய்யும். ஆனால் மிஞ்சினது என்ன சொல்லுங்கள்? மிஞ்சினது என்ன? ஒன்றும் கிடையாது, ஒரு கத்தரிக்காவும் கிடையாது. உங்களை தேவை யூஸ் பண்ணிட்டு க்ளோஸ் அப்படின்னு தான் போட்டுட்டாங்க. ஸோ இதெல்லாம் மாறப்போகின்ற ஒரு அற்புதமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வருடத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறீங்க, அடி எடுத்து வைக்கிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க, மகிழ்ச்சியை கைப்பற்ற போகிறீங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ஹெட்டிங்காகவே போடலாம். மகிழ்ச்சிகள் நிறைந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். தீபம் தமிழ் நேர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான எதிர்பார்ப்புகளையும் அனைத்து விதமான நல்ல விஷயங்களையும் செய்து கொடுத்து தடைகளை உடைத்தெறிந்து வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான வருடமாக இருக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானையும் நம்முடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானையும் வேண்டிக் கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள், உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற பற்றி மிக தெளிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயங்கள், பாதுகாப்பான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்கள் எப்பொழுதும் எங்கேயும் மற்றவர்கள் காயப்படக்கூடாது, மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது, நம்ம சார்ந்தவர்கள் பொருளாதாரத்துக்கோ உணவுக்கோ கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு எண்ணத்தை தாரக மந்திரமாக பயன்படுத்தி கொண்டு வாழக்கூடிய என்னுடைய பாசக்கார ரிஷபராசி அன்பர்களுக்கு. அது என்ன பாசக்கார ரிஷபராசி? ஏங்க, நீங்கள் இருந்தாதாங்க பொழப்பே. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் இல்லையோ அந்த இடத்துல செல்வம் தங்காது, செல்வம் வராதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே சுக்கிரனையும் சந்திரனையும் ஆதிக்கம் கொண்டவர்கள். ஆனால் உங்களுக்கு வர்ற பணத்தை கரெக்டாக பாதுகாக்க தெரியாது. முதல் விஷயம் என்னென்னா, தானம் தர்மம்ங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
இதெல்லாம் நீங்கள் கடந்த காலங்களில் நடந்த செயல்பாடு. கிட்டத்தட்ட நம்மளுடைய ரிஷபராசி என்பர்கள் ஒரு ஒரு ரெண்டரை வருஷம் வச்சுக்கோங்க, ரெண்டு வருஷம் மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டே கால் வருஷத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் பட்ட துன்பங்களை அளவு கடந்த துன்பங்கள், ரியாலிட்டியாக உண்மையாக உழைச்சி கூட அந்த ரியாலிட்டியை நேசிக்க முடியவில்லை, உணர முடியவில்லைங்கிற கஷ்டத்தில் தான் இருக்கீங்க. உங்களை புரிஞ்சுக்கிறவே இல்லை. வேலைக்காரனா வெள்ளைக்காரன் மாதிரி வேலை வைப்பான்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவ்வளோ தூரம் ஒரு உயிருக்குயிராக உங்களுடைய முதலாளிக்கு, உங்களுடைய கூட இருக்கவங்களுக்கு உண்மையாக வேலை வைப்பீங்க. அதுவும் நம்மளுடைய ரிஷபராசி பெண்கள் சகோதரிகள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தன்னுடைய கம்பெனியை தான் கம்பெனி மாதிரி நினச்சிக்கிட்டு வேலை பார்க்குற கம்பெனி தான் கம்பெனி, தன்னுடைய ஓனர் வந்து அன்னை மாதிரி, தன்னுடைய ஓனர் வந்து அக்கா மாதிரி, தான் குடும்பத்தில் உள்ளவங்க தான் கம்பெனி வச்சுருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இரவும் பகலும் பார்க்காமல் வேலை செய்வீங்க. ஆனால் மிஞ்சினது என்ன சொல்லுங்கள்? மிஞ்சினது என்ன? ஒன்றும் கிடையாது, ஒரு கத்தரிக்காவும் கிடையாது. உங்களை தேவை யூஸ் பண்ணிட்டு க்ளோஸ் அப்படின்னு தான் போட்டுட்டாங்க. ஸோ இதெல்லாம் மாறப்போகின்ற ஒரு அற்புதமான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான வருடத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறீங்க, அடி எடுத்து வைக்கிறீங்க, வெற்றி பெற போகிறீங்க, மகிழ்ச்சியை கைப்பற்ற போகிறீங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு ஹெட்டிங்காகவே போடலாம். மகிழ்ச்சிகள் நிறைந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படிம்பாங்களோ அதே மாதிரி தான் மகிழ்ச்சி ஜாக்பாட் ரீதியாக அடிக்கப் போகிறது. உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறாங்க அந்த கிரகங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு ஜூன் மாதம் குரு பெயர்ச்சியாகி போகிறார். குரு பெயர்ச்சியாகி ஜூன் மாதம் உள்ளே போகிறவர் அக்டோபர் முப்பத்தொன்று வரை உள்ளே இருக்கார். திரும்ப கடகத்திலிருந்து ட்ராவல் ஆகி கரெக்டாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடான சிம்ம ராசிக்குள்ளே பயணம் செய்வார். ராகு பகவான் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலேருந்து மகரத்துக்கு இந்த டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் போயிடுறாரு. சிம்மத்தில் இருக்க கேது கடகத்துக்குள்ளே வந்துடுவார். ஸோ இதுதான் இந்த வருடத்தின் வருட கோள்களின் ஒரு பெயர்ச்சி. இது எல்லாம் மாத கோள்கள் மாத கோள்கள் வந்து பார்த்திங்கன்னா அஸ்யூஷுவலாக சில மாற்றங்கள் கொடுப்பாங்க, சில விஷயங்களை ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் கொடுப்பாங்க. ஆனால் வருட கிரகங்கள் கொடுக்குறது தான் தேர்ட்டி பர்சன்டேஜ் the reality position. அப்போ இந்த ரியாலிட்டி உண்மை தன்மையை கொடுக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன சேஞ்சஸ் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு விஷயம் மகிழ்ச்சி கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் விஷயம் தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. தொழிலில் லாபம் அதிகரிக்கும். இவ்வளோ நாளாக வேலை பார்த்து வேலை பார்த்து சொந்தமாக கடை வச்சாலும் சரி, சொந்தமாக ஒரு க கடை வச்சுருந்தாலும் சரி, அல்லது கம்பெனியே வச்சு நடத்தினாலும் சரி, ஐம்பது பேர் வச்சு வேலை பார்ப்பீங்க, பதினஞ்சு பேர் வச்சு வேலை பார்க்கலாம், எத்தனை பேர் வச்சுனா வேலை பாருங்க. ஆனால் உங்களுக்காக காசு எடுத்து வச்சுருப்பீங்களா பாருங்க, கிடையாது.
நீங்கள் உழைச்ச உழைப்பு, நீங்கள் வச்ச கம்பெனி, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே செலவழிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்கணுங்கிற ஒரு பிரச்சனை பணத்தை எடுத்து கொடுத்துருவீங்க. அப்போ தொழிலில் லாபத்தை சம்பாதிக்க முடியலன்னு ஏக்கத்திலும் கவலையிலும் இருக்கின்ற உங்களுக்கு லாபம் பெருகும். உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற சனி பகவான், அதாவது பத்தாம் இடத்து அதிபதி மற்றும் ஒன்பதுக்கு பத்துக்குரிய சனி பகவான் கரெக்டாக உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக எங்கே உட்காந்துருக்காரு? பதினொன்றில் உட்காந்துருக்காரு. அப்போ பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்காரு, லாபம் வீட்டுக்கு வரல. அப்போ அந்த லாபம் எப்போ வீட்டுக்கு வரும் அப்படின்னு ஒரு கேள்வி வைப்போம்ல. இரண்டு பகுதியாக பிரிச்சுக்கோங்க. முதல் பகுதி நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஜனவரி முதல் ஜூன் வரையும் முதல் பகுதி என்னென்னா உங்களுடைய மன மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய விஷயம். உங்களுடைய மன மாற்றங்கள் ஏற்படும், மன அழுத்தங்கள் விலகும். உங்களை யாரெல்லாம் வஞ்சித்தார்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ, காதலில் யாரெல்லாம் தோல்வியை சந்தித்தவர்களோ அவர்கள் அனைவருக்குமே நல்ல விதமான ஒரு அன்பான ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள சிக்கல் சின்ன பின்னமானது புரிஞ்சு புரியாமல் நடிக்கிற கோஷ்டி எல்லாமே என்ன பண்ணுவாங்க, இனிமேல் உண்மையிலேயே ரியாலிட்டி அவங்கள புரிஞ்சுக்குவாங்க, உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்குவாங்க, உங்கள் மேலே அக்கறை காட்டுவாங்க, நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை மீள முடியலன்னு வருத்தப்படுறீங்களோ, உறுதியாக உங்களுடைய கடன் சுமை குறைய போகிறது. கடன் பிரச்சனை வந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வேலைக்கான அங்கீகாரம், உங்களுக்கான செயல்பாடுக்கான ஒரு வெற்றி அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களில் யாரெல்லாம் சகோதர சகோதரிகள் மூலமாக பிரச்சனை இருக்குது, இதை ஃபேஸ் பண்ண முடியல, நான் ரியாலிட்டி அன்பை காட்டுறேன், எனக்கு அன்பு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ, தனிச்சு விடப்பட்ட காட்டுக்குள் விடப்பட்ட ஒரு மனிதனாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக குடும்பத்துடன் இணைந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பாக்கியம் கிரகங்கள் கொடுக்கின்றன. சரி, இவ்வளோ நன்மைகளை கொடுக்குதே, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? பணம் கொடுக்குது, மகிழ்ச்சியை கொடுக்குது, ஒற்றுமையை கொடுக்குது. இவ்வளோ கொடுக்குற கிரகம் நம்மளை என்ன விஷயத்தில் கவனம்ங்கிற உணர்த்துது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கட்டாயமாக பழைய வண்டி வாகனம் வாங்கக்கூடாது, புதிய வண்டி வாகனம் தான் வாங்கணும். பழைய வண்டி வாகனம் வாங்கினா பிரச்சனைகள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், கரெக்டாக நீங்கள் வேலையை முடிச்சிடணும். அதே போல் புதுசாக காதல் பண்ண போகிறீங்க, எப்படி புதுசாக காதல் பண்ண போகிறீங்க, இல்லை காதலை சிக்கலில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்கள். இல்லை என்றால் மீண்டும் உங்களை ஏமாற்றுறதுக்கு ஒரு போர்வை ஒத்திட்டு வருவாங்க.
மாட்டிக்கிருவீங்க. ஸோ இதை நீங்கள் வந்து கரெக்டாக கடைப்பிடிக்கணும். அதாவது இந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பொருளாதாரத்தையும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருடங்கிறத ரியாலிட்டியாக சொல்லிட்டோம். ஸோ இந்த வருடத்தில் நம்முடைய ரிஷபராசி என்பவர்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மகிழ்ச்சியை சந்திப்பீங்கன்னா, மகாலட்சுமியை கைப்பற்றிக்கோங்க. மகாலட்சுமி அன்னையோட புகைப்படத்தை வாங்கி மனசார வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி நேரத்தில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தீபம் போட்டு, மண் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு எட்டு டு ஒம்பது மகாலட்சுமி அன்னை போற்றி, மகாலட்சுமி தாயை போற்றின்னு சொல்லி மனசார வழிபாடு செஞ்சால் உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. மகாலட்சுமி தாயை போய் நீங்கள் நேரடியாக போய் பெருமாள் கோயிலில் போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலும் ஏற்றமும் மாற்றமும் உறுதியாக ரிஷபராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கும்.